ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களது முடிவுகள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த இருப்பதால் நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைகளில் கவனமாக இருங்கள். குடும்பத்தினர் மற்றும் நண்பரின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுங்கள். இல்லாவிட்டால் தவறான உங்கள் முடிவுகளுக்கு நீங்களே காரணமாகலாம்.
Aries romance.
இன்று உண்மை காதல் என்று வரும்போது தேவதை காலை வாரிவிடுவது போல தோன்றும். காதல் தரப்பில் அதிக நடவடிக்கைகள் இருக்காது. நீங்கள் சரியான நபரை தேர்ந்தெடுக்க சிறிது காலம் ஆகும். கவலை வேண்டாம், தேவதைகள் இந்த விஷயத்தில் உங்களுக்கு திரையின் பின்னால் நின்று உதவி புரிகிறார்கள்.
Aries career.
இன்று ஒரு முக்கிய நிலையை அடைய கனவு காண்பீர்கள். அதை வெறும் கனவாக கருதாமல் தலைமை பண்பு மேம்படுத்துவது குறித்து யோசியுங்கள். அதிக பொறுப்புகளை எடுத்துக்கொள்ளுங்கள், பலன் இருக்கும்.
Aries finance.
இன்று சொத்துக்கள் தரப்பில் நல்ல நாளாகும். நிதி பத்திரங்கள் மற்றும் சொத்துக்களில் லாபம் உண்டாகலாம். நீண்ட நாட்களுக்கு முன்னதாக செய்த முதலீடு காரணமாகவோ புத்திசாலித்தனமான நடவடிக்கை காரணமாகவோ இது ஏற்பட்டிருக்கலாம்.
Aries health.
இன்று சளி இருமல் தொல்லைகள் ஏற்படலாம். தொண்டை கரகரப்பும் ஏற்படலாம். அதிகமாக குளிர்பானங்களை அருந்தாதீர்கள். உடல் நல பிரச்சனைகள் சிறிதாக இருந்தாலும் கவனிக்கப்பட வேண்டும்.
Taurus overview.
இன்று வீட்டில் அமைதியும் சாந்தமும் இருக்கும். உங்களுக்கு பிடித்தமானவர்களுடன் நேரத்தை செலவிட இது நல்ல நாள். உங்களது உணர்வுகள் மகிழ்ச்சியூட்டி புதுப்பிக்கச் செய்யுங்கள். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் சந்தைக்கு செல்வது மற்றும் திரைப்படத்திற்கு செல்வது போன்ற விஷயங்களில் ஆனந்தப்படுங்கள்.
Taurus romance.
இன்று உங்கள் காதல் வாழ்க்கை மலரும் நாள். நீங்கள் புதிதாக கண்டறிந்த காதலருடன் காதலை முழுமையாக அனுபவித்து மகிழுங்கள். உங்கள் துணைவரை திரைப்படத்துக்கோ அல்லது பூங்காவுக்கோ ஒன்றாகச் சேர்ந்து சுற்றவோ அழைத்துச் செல்லுங்கள். நீங்கள் எது செய்தாலும் அது சிறப்பாக மகிழ்ச்சிகரமானதாக மாறும். உங்கள் துணைவரை உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளும் என்று நீங்கள் நினைத்தால் அது சரிதான். உங்கள் விருப்பம் நிறைவேறுவதை காண்பீர்கள்.
Taurus career.
நீங்கள் உங்கள் உண்மையான உறவுகளை வெளிக்காட்ட வேண்டும். திட்டங்களில் புதுமையான யோசனைகளை புகுத்தலாம். பணி வாழ்வு உயரும். நிர்வாகத்தில் மதிப்பு மேம்பட்டு திறன்கள் கவனிக்கப்படும்.
Taurus finance.
வெளிநாட்டு சந்தைகளை சார்ந்து இருக்கும் வர்த்தகத்தில் நீங்கள் இருந்தால் மிகவும் லாபம் ஏற்படும். இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொண்டு கடினமாக உழைத்து முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்கள்.
Taurus health.
நீங்கள் இன்று நல்ல உடல் நலத்துடன் இருக்கிறீர்கள். சமீபத்தில் நோய் தாக்குதலுக்கு ஆளாகி இருந்தால் அதிலிருந்து விடுபட்டு நல்ல மாற்றத்தை காண்பீர்கள். உடற்பயிற்சிகளை தொடர்ந்து மேற்கொள்ளவும்.
Gemini overview.
இன்று ஆத்ம ஞானத்தின் தாகம் இருக்கும். மதம் சம்பந்தப்பட்ட புனித யாத்திரைக்கு போக விரும்பலாம். உங்களது வாழ்க்கையில் மதத்தின் முக்கிய பங்கை ஆராய்ந்து பார்க்கும் நிலையில் இருப்பீர்கள். வாழ்க்கையின் அரிய சக்திகளை, லட்சியங்களை திரும்பி பார்க்க உகந்த நாள் இது.
Gemini romance.
இன்று நீங்கள் உங்கள் காதலர் குறித்து கனவில் மூழ்கி இருப்பீர்கள். காதல் அதிகமாக இருப்பது போல உணர்வீர்கள்.
இந்த நேரத்தை முடிவடையக்கூடாது என்று நினைப்பீர்கள். ஆனால் நாளை என்ற ஒன்று இருப்பதை மறக்காதீர்கள்.
Gemini career.
நீங்கள் ஃபேஷன் துறையில் மாடலாக இருக்கிறீர்கள் என்றால் இன்று லாபமான நாளாகும். வாய்ப்புகளை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிக நேரம் செலவிடுவது வளர்ச்சிக்கான முதலீடு. ஆகவே தயங்காதீர்கள்.
Gemini finance.
இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். உங்கள் கட்டணங்களை எவ்வாறு செலுத்துவது என்பது குறித்து கவனமாக செயல்படவும். உங்களது நிதி நிர்வாக திறமைகளை பயன்படுத்தி நெருக்கடி நிலையிலிருந்து விடுபடுங்கள். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்கள் உடல் நலன் அதைவிட முக்கியமானது.
Gemini health.
உயர் இரத்த அழுத்தம் உடையவர்களுக்கு இன்று பிரச்சனை அதிகரிக்கக்கூடும் என்பதால் கவனமாக இருக்கவும். உடல் எடை அதிகமாக இருந்தால் அதை குறைக்க முயற்சி செய்யவும். அசைவ உணவை எடுத்துக்கொள்ளவும். உடற்பயிற்சியை மேற்கொள்ளவும். தியானம் செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும்.
Cancer overview.
உங்களுக்கு நெடுநாட்களாக கவலையை அளித்து வந்த வழக்கு சாதகமாக தீர்க்கப்படக்கூடும். நல்ல விஷயத்திற்காக நிலைமையில் முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதால் சந்தோஷமடையலாம். அனுபவம் வாய்ந்த வழக்கறிஞர் அறிவு பலனை தந்துள்ளது. நிலைமையை கருத்தில் கொண்டு முன்னேற்றத்திற்கான நடவடிக்கையை எடுக்கவும். வழக்கை முடிந்ததாக நினைத்துக் கொள்ளுங்கள்.
Cancer romance.
காதல் ரீதியாக இன்றைய தினம் காதலுக்கான மிகச்சிறந்த தினமாகும். ஒரு அன்பான வாழ்த்து அட்டையை பரிசளித்து உங்கள் துணைவரை வியப்பில் ஆழ்த்துங்கள். வருங்காலத்தில் உங்களிடம் அவர் தமது காதலை எப்படி பகிர்ந்து கொள்வார் என்பது கண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்று தெளிவாக உங்கள் உறவு குறித்து மதிப்பிட போதுமான நேரம் உங்களிடம் இருக்கிறது.
Cancer career.
தொழில் அனுபவம் மிக்க ஒருவர் உங்களை சந்தித்து தனது ஞானத்தை பகிர்ந்து கொள்வார். ஊக்கமும் அளிப்பார். அவருடைய ஆலோசனைகளை உங்களை வெற்றி பாதையில் இட்டுச் செல்லும். இந்த வாய்ப்பை தவறவிடாமல் கற்றுக்கொண்டால் நலம் ஏற்படும்.
Cancer finance.
மெதுவாகவும் நிதானமாகவும் சென்றால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் என்பதே உங்கள் தொழில் மந்திரம் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். நீங்கள் செய்த முதலீட்டிற்கு எல்லாம் உடனடியாக பலன் கிடைக்கும் என்று எதிர்பார்க்காதீர்கள். உங்கள் எதிர்காலம் நிச்சயமாக சிறப்பானதாக அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
Cancer health.
உங்கள் உடல் நலத்துக்கு தீங்கு வராமல் இருக்க பிரச்சனைக்குரிய இடர்பாடு மிகுந்த வேலைகளில் நீங்கள் இன்று ஈடுபட வேண்டாம். மற்றபடி பொதுவாக உங்கள் உடல்நிலை இன்று நன்றாகவே உள்ளது. பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் ஏற்படாது.
Leo overview.
நீங்கள் ஆழ்ந்த சிந்தனையாளராகவும் உணர்ச்சிகளை ஆராய்பவராகவும் இருப்பீர்கள். உங்களது கடின உழைப்பு குறித்து சிந்திக்கக்கூடும். வாழ்க்கை பாதையில் உள்ள விஷயங்கள் குறித்து ஆச்சரியப்படுவீர்கள். குறிக்கோளை தெளிவாக வைத்திருங்கள்.
Leo romance.
இன்று உங்களது துணையின் காதல் பெருமையை உணர்வீர்கள். உங்களது உடல், மனம் மற்றும் அறிவு தேவைகளை அவர் நிறைவேற்றி உங்களுக்கு ஆனந்தம் அளிப்பார். உங்களது காதல் விஷயங்கள் சாதகமாக உள்ளதால் அது வளமான நீண்டகால உறவை ஏற்படுத்த வாய்ப்பளிக்கும்.
Leo career.
நீங்கள் பரிசீலித்து வரும் வேலைவாய்ப்பு பற்றி உங்கள் நண்பரின் அறிவுரையை நாடுங்கள். உங்கள் நலனை மதில் கொண்டு அவர்கள் நல்ல யோசனை தருவார்கள். இது நல்ல பலனை தரும்.
Leo finance.
இந்த நாள் உங்களுக்கு அனைத்து வகையிலும் நன்மை பயக்கக்கூடிய நாளாகும். இன்று நீங்கள் நல்ல முறையில் உணர்வீர்கள். உங்கள் பொருளாதார நிலைமையில் நல்ல சூழல் ஏற்பட்டிருக்கிறது. உங்கள் நிதி நிலைமையில் முன்னேற்றம் ஏற்பட்டுக் கொண்டு உள்ளது. அதே நேரம் நீங்கள் வீழ்ச்சி அடைவதற்கு எந்த நிலையிலும் வாய்ப்பு கொடுக்காதீர்கள்.
Leo health.
இன்று ஏதோ அசதியாகவும் சோர்வுடனும் இருப்பது போல உணர்வீர்கள். கவலைப்பட வேண்டாம். சுய தூண்டுதலுடன் புத்துணர்ச்சியாக்கிக் கொள்ளுங்கள். மற்றவர்களுடன் சகஜமாக பழகுங்கள். எல்லாம் சரியாகிவிடும்.
Virgo overview.
இன்று மதம் சம்பந்தப்பட்ட புனித யாத்திரைக்கு போக விரும்பலாம். ஆத்மார்த்தமாக உங்களது மதத்தை உணர்ந்து வாழ்க்கையில் மதத்தின் உயர்வை போற்றலாம். இது அளவற்ற நன்மைகளையும் மன அமைதியையும் தரும். இதனால் இதில் ஈடுபடுங்கள்.
Virgo romance.
இன்று நீங்கள் உங்கள் இதயத்தையும் ஆன்மாவையும் உங்களுக்கு பிடித்தமான ஒருவருக்கு அர்ப்பணிப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன. எனினும் இதை ஒரு முற்றிலுமாக வெற்றிகரமான முயற்சியாக ஆக்கிட துணிகரமாக நீங்கள் இந்த செயலில் இறங்குவது அவசியம்.
Virgo career.
உயர் நிர்வாகத்தில் இருப்பவர்களிடமிருந்து நல்ல செய்திகளை எதிர்பாருங்கள். உங்கள் நிறுவனத்திற்காக நீங்கள் செய்த கடும் உழைப்பு இறுதியில் நல்ல பலனை தரும். அது ஒரு பரிந்துரை கடிதமாகவும் இருக்கலாம், ஒரு பதவி உயர்வாகவும் இருக்கலாம், வெளிநாடு செல்லும் வாய்ப்பாகவும் இருக்கலாம், ஊதிய உயர்வாகவோ அல்லது நீங்கள் எதிர்பார்த்த துறை மாற்றமாகவோ இருக்கலாம். தன்னம்பிக்கையுடன் உங்கள் அடியை எடுத்து வையுங்கள்.
Virgo finance.
இன்று சொத்துக்கள் தரப்பில் நல்ல நாளாகும். நிதி பத்திரங்கள் மற்றும் சொத்துக்களில் லாபம் உண்டாகலாம். நீண்ட நாட்களுக்கு முன்னதாக செய்த முதலீடு காரணமாகவோ புத்திசாலித்தனமான நடவடிக்கை காரணமாகவோ இது இருக்கலாம்.
Virgo health.
தலையில் முடிகொட்டுவது உங்களது பிரச்சனையாக இருந்தால் அந்த பிரச்சனை குறைந்திருப்பதை இன்று உணர்வீர்கள். இந்த மாற்றத்தை நீங்கள் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். இதனை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி தோற்றத்தை மேலும் பொலிவாகவும் உடல் நலத்தை சிறப்பாகவும் ஆக்குவதில் கவனம் செலுத்துங்கள்.
Libra overview.
உங்களது வாழ்வில் நீங்கள் நிலையாகிவிட்டீர்கள் என்று நினைத்தால் மீண்டும் யோசியுங்கள். உங்களது வீட்டை மாற்ற நீங்கள் நினைக்கக்கூடும். நல்ல மாற்றம் என்பதால் அதை பற்றி கவலைப்படாதீர்கள்.
Libra romance.
சமூக நடவடிக்கை ஒன்றின் போது காதல் திருப்பம் ஏற்பட வாய்ப்புள்ளது. சமூக விழா ஒன்றில் துணையை சந்திக்கலாம். இந்த உறவு உங்களை அற்புதமான சூழ்நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதில் ஐயம் ஏதும் இல்லை. இன்று காதல் வாழ்க்கையில் அற்புதமான நாளாகும்.
Libra career.
உங்களின் அதீத சக்தி உங்கள் பணி நெருக்கடியை சமாளிக்க உதவும். நெருக்குதலான நேரத்திலும் நீங்கள் அமைதியாக பணியாற்றி வெற்றி பெறுவீர்கள்.
Libra finance.
தொழிலில் ஏற்படக்கூடிய புதிய கருத்துக்களுக்கு நீங்கள் உடனடியாகவும் நேர்மறையாகவும் பதில் சொல்லக்கூடிய சூழலில் உள்ளீர்கள். இது உங்களுக்கு நல்ல விளைவுகளை கொடுக்கும். மேலும் இதை உங்கள் கடின உழைப்பின் மூலம் நடைமுறைப்படுத்த வேண்டும்.
Libra health.
சற்றும் எதிர்பாராத வகையில் நீங்கள் இன்று குறிப்பிடத்தக்க அளவு மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவீர்கள். இந்த நாளில் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருக்கவும்.
Scorpio overview.
நெருக்கமானவரின் உறவு பாதிக்கப்படும் வாய்ப்பு உள்ளது. நிலைமை சரியாக உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். உங்களது நாக்கை கட்டுப்படுத்துங்கள். இல்லையென்றால் பின்னால் வருத்தப்பட வேண்டியிருக்கும். உங்கள் பேச்சுவார்த்தை நிலைமையை சீர் செய்யுங்கள்.
Scorpio romance.
இன்று நீங்கள் காதலரின் அன்பில் திளைப்பீர்கள். அதற்கு நீங்கள் தகுதியானவர் என்பதால் அதை முழுமையாக அனுபவித்து மகிழுங்கள். அதை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பரஸ்பரம் நேரமும் பலமும் இருக்கும்.
Scorpio career.
பணியில் நெருக்கடியான நிலையை கையாள்வதில் வெற்றி காண்பீர்கள். திறமையை வெளிக்கொண்டு வரும் சந்தர்ப்பம் ஏற்படும். தன்னம்பிக்கை, சகஜமாக்கும் தன்மை ஆகியவற்றை பயன்படுத்தினால் வாய்ப்புகள் பெருகும்.
Scorpio finance.
வெளிநாட்டு முதலீடுகள் மூலம் லாபம் உண்டாகலாம். வெளிநாட்டில் இருந்து நிதி வருவதை எதிர்பார்த்து காத்திருந்தால் இன்று அது குறித்த நல்ல செய்தியை எதிர்பார்க்கலாம். நேரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நேர்மறையான எண்ணத்தை கொண்டிருங்கள்.
Scorpio health.
இன்று சரும பிரச்சனை ஏற்பட்டால் ஆச்சரியப்பட வேண்டாம். பிரச்சனை சிறியதாகவே இருக்கும். அது தீர்ந்துவிடும். அது பெரிதாக ஆகாமல் இருக்குமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் மன அமைதி பாதிக்கப்படலாம். அதை தவிர்க்க எதிர்மறை உணர்வுகளை தவிர்க்கவும்.
Sagittarius overview.
ஒரு சமூக நிகழ்ச்சி, கொண்டாட்டங்கள் போன்றவற்றில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பொறுப்புகள் மற்றும் ஆழ்ந்த காரியங்களில் ஈடுபட மனம் இருக்காது. நாளை முதல் பொறுப்புகளை கவனிக்க வேண்டும் என்பதால் இந்த நேரத்தை அனுபவியுங்கள்.
Sagittarius romance.
உங்கள் துணைவர் மன அளவில் நெருக்கமாக இன்றி உடல் உறவிற்கென மட்டுமே பழகுவதாக நீங்கள் நினைக்கக்கூடும். இன்று இதை அவரிடம் கூறவும். உங்களுக்கு மேல்போக்கான உறவு தேவையில்லை என்றால் உங்களின் தற்போதைய உறவு அப்படிப்பட்டதுதானா என்று உறுதி செய்வது நல்லது.
Sagittarius career.
உங்களின் மூத்த அதிகாரி ஒருவருடன் இன்று உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான அறிகுறிகள் உள்ளன. அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் நீங்கள் உங்கள் கோபத்தையும் வார்த்தைகளையும் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். நிலைமை மிக மோசமாக போகும் பட்சத்தில் பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்துக் கொள்வதே உங்கள் நலனுக்கு உகந்தது. ஏனென்றால் அது ஒரு கருத்து மட்டுமே. எனினும் எதிரொலி தன்னகங்காரம் உடையவராக இருந்தாலும் பேச்சுவார்த்தைகளால் நிலைமை மேலும் மோசமாகும் என்று நீங்கள் நினைத்தாலும் புன்னகையுடன் ஒதுங்கிக் கொள்ளுங்கள்.
Sagittarius finance.
இன்று நீங்கள் வெளிநாட்டில் இருக்கும் ஒருவருடன் நிதி நிலைமையை மேம்படுத்துவதற்காக கூட்டு சேரலாம். சரியான கூட்டாளியை தேர்ந்தெடுத்தால் நிதி நிலைமையில் பெருமளவு முன்னேற்றம் ஏற்படும். கூட்டாளித்துவத்தின் நெறிமுறைகள் குறித்து வெளிப்படையாகவும் தெளிவாகவும் இருங்கள்.
Sagittarius health.
இன்று நீங்கள் அமைதியாக இருப்பதை அனைவரும் கவனிப்பார்கள். அடிமட்டத்தில் நீங்கள் மன அழுத்தத்துடனும் பதற்றமாகவும் இருக்கிறீர்கள். அதனால் மன அமைதிக்காக நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் முழுமையாக மகிழ்ச்சியை அனுபவியுங்கள்.
உள்ளார்ந்த அமைதியாக இருப்பதன் மூலம் சந்தோஷத்தை நீங்கள் ஏற்படுத்த முடியும்.
Capricorn overview.
இன்று இந்த வாரம் நடந்த மன அழுத்தம் மற்றும் விவாதங்கள் காரணமாக நீங்கள் அலுப்பாக உணரலாம். இதை இயல்பாக எடுத்துக்கொண்டு சண்டையை தவிர்க்க முயலுங்கள். மிக அவசியமாக இருந்தால் அன்றி குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் சண்டை போடாதீர்கள்.
Capricorn romance.
உங்கள் துணைவரின் உணர்வுகள் தொடர்பாக ஆழமான அக்கறை செலுத்த வேண்டும். உங்கள் இருவரையும் நெருக்கமாக்க இது உதவும். இதை சாதிக்க நீங்கள் உங்கள் துணைவரை நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். இருவரும் பரஸ்பரம் ஒருவர் உணர்வுகளை மற்றவர் மதிக்க வேண்டும்.
Capricorn career.
தொழிலில் வெற்றி பெறும் ஆர்வம் நல்ல பலன்களை தரும். உங்கள் சக்தியை உயர்வாக வைத்துக் கொள்ளுங்கள். நிர்வாகம் அல்லது நிதி சேவைகளில் இருந்தால் வெற்றி இன்று நிச்சயம் ஏற்படும்.
Capricorn finance.
உங்களது குடும்ப உறுப்பினர் ஒருவரின் உதவியால் கடனிலிருந்து விடுபடுவீர்கள். குடும்ப உறுப்பினரிடமிருந்து கடன் பெற்றிருந்தால் அவர் கடனை திரும்பச் செலுத்தும் காலத்தை அதிகரிக்கவோ அல்லது கடனிலிருந்து விடுவிக்கவோ கூடும். அவர்களது உதவிக்கு நன்றி செலுத்துங்கள்.
Capricorn health.
நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் உடல் நலம் குறித்து இன்று அக்கறை செலுத்துங்கள். அவர்களுக்கு நல்ல உடல் பிரச்சினை குறித்து மருத்துவ ஆலோசனை பெறுங்கள். நீண்ட நாட்களாக பல பரிசோதனை செய்யாமல் இருந்ததால் உடனடியாக பல் மருத்துவரிடம் சென்று பரிசோதித்துக் கொள்ளவும். இதன் மூலம் எதிர்காலத்தில் உடல் நலம் பெரிய அளவில் பாதிக்கப்படுவதை தடுக்க முடியும்.
Aquarius overview.
நீங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக இருப்பதால் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். சமீபத்தில் ஏற்பட்ட சச்சரவுகள் தீர்ந்துவிடும். தொலைவிலிருந்து உறவினர் வரக்கூடும். உங்களது வீடு மற்றும் குடும்பத்தைச் சுற்றியுள்ள சூழ்நிலை நன்றாக இருக்கும்.
Aquarius romance.
உங்களது அலுவலகத்தில் உள்ளவர் உங்களின் பக்கம் ஈர்க்கப்படுவீர்கள். வெட்கப்படாமல் எல்லையை தாண்டாமல் இருங்கள். இந்த சூழ்நிலையை திறமையாக கையாண்டு முன்னேறி மகிழுங்கள்.
Aquarius career.
நீங்கள் சொந்தமாக வியாபாரம் நடத்தினால், குறிப்பாக அது ஒரு சிறு வியாபாரமாக இருந்தால், இன்று உங்களுக்கு பணியாளர்கள் பிரச்சனைகள் ஏற்படலாம். அது ஊழியர்களிடையேயான போராட்டமாகவும் இருக்கலாம் அல்லது ஊழியரை வைத்துக் கொள்வது குறித்த விஷயமாக இருக்கலாம். இன்றைய முழு தினத்திற்கும் இந்த பிரச்சனையே உங்கள் கவனத்தை இழுக்கக்கூடும்.
Aquarius finance.
இன்று நீங்கள் வீடு வாங்க நினைத்திருந்தால் இன்று உன்னதமான நாள். இன்று பல நிலங்கள் வீடுகளை சென்று பார்க்கவும். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் புதிய இல்லம் உங்கள் வாழ்க்கை முறையை அபரிமிதமாக மாற்றும். இதற்கு உறுதியாக முயற்சி செய்யுங்கள்.
Aquarius health.
இன்று விபத்து நடக்கும் அபாயம் உள்ளதால் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. முக்கியமாக பயணம் செய்ய வேண்டியிருந்தாலும் முடிந்தவரை அதை ஒத்திவைப்பது நலம் பயக்கும்.
Pisces overview.
இன்று நெருங்கிய நண்பருடனான இணக்கம் மகிழ்ச்சி தரும். சிறிய விரோதங்களை தெளிவுபடுத்தும் உங்களது முயற்சியால் உங்கள் உறவு பலப்படும்.
பழங்கால நினைவுகளை தெளிவுபடுத்திக் கொண்டு இந்த மகிழ்ச்சியை விரிவுபடுத்த இது உகந்த நாள்.
Pisces romance.
நீங்கள் தேடும் நபர் இன்டர்நெட் மூலமாக உங்களுக்கு கிடைத்துள்ளதால் ஆச்சரியம் அடைவீர்கள். மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள். தம்பதிகள் இணக்கமாக இருப்பார்கள். இந்த உறவு திருமணத்தில் முடியக்கூடும்.
Pisces career.
உங்கள் தொழில் சார்ந்த எல்லைகளை விரிவுபடுத்திக் கொள்ள இன்றைய தினம் மிகச் சிறந்ததாகும். உங்களின் தன்னம்பிக்கை மிக அதிகமாக இருப்பதால் மிகப்பெரிய அடியை இன்று நீங்கள் எடுத்து வைக்கக்கூடும். உங்களின் தொழில் மற்றும் சமூக திறன்களை வளர்த்துக் கொள்வதில் ஆர்வமாக இருப்பீர்கள். இந்த வாழ்வில் உங்களுக்காக காத்திருக்கும் சந்தர்ப்பங்களை விரிவுபடுத்தவும் விரும்புவீர்கள்.
Pisces finance.
உங்களது குடும்ப உறுப்பினர் ஒருவரின் உதவியால் கடனிலிருந்து விடுபடுவீர்கள். குடும்ப உறுப்பினரிடமிருந்து கடன் பெற்றிருந்தால் அவர் கடனை திரும்பச் செலுத்தும் காலத்தை அதிகரிக்கவோ அல்லது கடனிலிருந்து விடுவிக்கவோ கூடும். அவர்களது உதவிக்கு நன்றி செலுத்துங்கள்.
Pisces health.
உங்களுக்கு இன்று தலைவலி அல்லது மூட்டு வலிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே இன்று உங்கள் உடல் நலத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். உங்கள் உடல் நலத்தில் நீங்கள் அலட்சியமாக இருந்த காரணத்தினாலேயே இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டுள்ளன. அதிகாலையில் எழுந்து நடைப்பயிற்சி மேற்கொள்ளவும் உடற்பயிற்சிகளில் ஈடுபடவும்.